வணக்கம்ப்பா. முள்ளு முருங்கை இல்லாட்டி அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கல்யாண முருங்கைன்னு சொல்லி. இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அது வந்து மரத்தில் தான் முளைக்கும். அந்த இலைகளை வந்து ஒரு எட்டோ பத்தோ எடுத்துக்கலாம், அளவை பொறுத்து இருக்குது. எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசியை ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்ச பிறகு அந்த இலைகளில் இருக்க நரம்பு இதெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி கிள்ளி சின்னதாக போட்டு மிக்சியில் போட்டு அதில் தேவையான அளவு சீரகம் மிளகு போட்டு அவங்க அரை உப்பு தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. உப்பு இல்லாமல் கூட செய்யலாம். அந்த சளி இருமலுக்கெல்லாம் உப்பு இல்லாமல் அது போடலாம். நம்ம மற்ற விஷயங்களுக்கு அரை உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வலு வலு வலுன்னு மிக்சியில் ஆட்டி அதை வந்து கெட்டியாக ரொட்டி சுடுற மாதிரி தோசைக்கல்லெல்லாம் சூடு பண்ணி அதில் தட்டி வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேகவும் எடுத்து வச்சு சாப்பிடையில் இந்த பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, இந்த பிசிஓடி பிரச்சனை, இந்த கர்ப்பப்பையே நல்லா இருக்கும்ப்பா. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா அடிக்கடி வாரம் ஒரு தடவையாவது நீங்கள் பொம்பளை பிள்ளைய சாப்பிட்லாம். அது இந்த வயசுக்கு வந்த பிள்ளையெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு கல்யாணம் பண்ண பிறகு இந்த குழந்தை பிறக்கலை இந்த பிரச்சனையெல்லாம் வராது, கர்ப்பப்பை க்ளீன் ஆயிரும். அப்புறம் சளி இருமல் இருந்தாலும் இதை கொடுக்கலாம். அது உப்பு இல்லாமல் நம்ம போட்டு தட்டி கொடுக்கலாம். சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சளி இருமலுக்கும் சாப்பிட்லாம். கூடி வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் பெண்கள் இந்த வந்து சாப்பிட்லாம்ப்பா.